அனைவருக்கும் வணக்கம். நம்ம நிறைய இடங்களில் நம்ம வேலை செய்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ரோட்டில் நடந்து போகிறவங்க கேட்பாங்க, இந்த வேலை இன்னும் முடியலையான்னு. ஆனால் உண்மையில் அந்த வேலைக்குள்ள கஷ்டங்கள் நிறைய பேருக்கு தெரியாது. தெரியாமல் தான் கேட்பாங்க, ரெண்டு மூணு நாளாச்சு மூணு நாளாச்சு இன்னும் முடியலையான்னு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடத்துல ஒரு ஸ்டெப்பு கட்டணும். அதுக்காக நம்ம மண் தோண்டும் போது நிறைய கருங்கல் எல்லாம், இந்த காட்டுக்கல் எல்லாம் நிறைய கருங்கல் எல்லாம் இருந்து அதையெல்லாம் எல்லாம் கொத்தி இலக்கி அந்த இடத்த சமன்படுத்தி தான் நமக்கு ஸ்டெப்பு கட்டி போகணும். ஏன்னா ஒரு கண்டம் அந்த இடத்துல நிறைய மரங்கள் நட்டிருக்காங்க, இப்போ ரெம்புத்தான் வச்சுருக்காங்க. அந்த அந்த இடத்துல வழி வேணும், நடந்து போகக்குள்ள ஒரு ஸ்டெப்பு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே இந்த விஷயம் உண்டாச்சு. ஏன்னா எப்போவுமே நம்ம வீட்டுக்காரங்களுக்கு அந்த வேலை முடியுதோ இல்லையோ, ரோட்டில் நடந்து போகிறவங்களுக்கு இந்த வேலை சீக்கிரம் முடியுதா இல்லையான்னு அறியணும். அதுக்காக வேண்டியே இப்போ நிறைய பேர் இப்போது இது ஒரு வேலை, அதில் போகும்போது கேட்டுட்டு போவாங்க. கேட்கறதுல தப்பு கிடையாது. ஒரு சிலர் என்னென்னா வீட்டுக்காரங்கள்ட்ட சொல்லுவாங்க, இன்னும் இன்னும் முடியலன்னு போய் கேட்பாங்க. ஆனால் சிலவங்களுக்கு இந்த வேலையில் கஷ்டங்கள் புரியும், சிலவங்களுக்கு புரியாது. இப்போ நீங்கள் நீங்கள் இந்த வேலையை பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஒரு கல் இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி ஒரு பத்து கல்லுக்கு மேலே அந்த இடத்துல ரெண்டு உருட்டி எடுத்து மாற்றி தான் இந்த வேலையை இப்போ நாங்கள் இப்போ பார்த்துட்ருக்கோம். அப்போது நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, நீங்கள் மட்டும்தான் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குங்களான்னு. எல்லா வேலையிலையும் கஷ்டம் இருக்குது, இந்த வேலையில் அதை விட ஒரு படி மேலே கஷ்டங்கள் இருக்குது. அப்போது நான் சொன்னால் தானே உங்களுக்கு தெரியும் என்னெல்லாம் கஷ்டங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ரெம்புத்தான் போட்டிருக்காங்க, ஒரு மோட்டார் ரூம் கட்டணும். அதுக்கு அடுத்தபடியாக தான் படி வேலை பார்த்துட்ருக்கோம். ஸ்டெப்பு கட்டி போகிற இடத்துல தான் அந்த கல்லெல்லாம் இருக்குது. இந்த கல்லை பார்த்தீங்க, சில கல் பார்த்தீங்கன்னா வரவே செய்யாது, உடச்சி எடுத்து எப்படியாவது சமாளித்து இந்த வேலையை கொண்டு போகணும். ஏன்னா ரெண்டு பக்கமும் வீதிக்கு மண் தோண்டி தான் அந்த ஸ்டெப்பு கட்டி போகணும். ரெண்டு பக்கமுமே கல்லுகள் இருந்தது. அப்படியே எல்லாம் உருட்டி எடுத்து வேலை பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இந்த ஸ்டெப்பு கட்டிகிட்டு இருக்க வரைக்கும் மழை கிடையாது. அந்த ஸ்டெப்பு கட்டி முடித்து தேய்க்க நேரத்தில் சரசரன்னு மழை வந்துகிட்டே இருந்து. எப்போவுமே நம்ம இந்த மாதிரிப்பட்ட வேலை கருங்கல்லால் கட்டப்பட்டால் தான் மிகவும் சிறப்பு. சிமெண்ட்டு கட்டை எப்போவுமே ஆயுசு கம்மி, கருங்கல்லுக்கான ஒரு தலைமுறை தாண்டி நிற்கும். ஆனால் இப்போ உள்ள கல்லெல்லாம் பெரிய பாறை மாதிரி வரதுனால அதெல்லாம் வச்சு கட்ட முடியாது, ரொம்ப கஷ்டம். அது மட்டும் இல்லை, நம்ம செலவும் இதை விட அதிகமாக செலவாகும். இன்னொரு விஷயம் இருக்குது, அடித்து இந்த நம்ம கல் சைஸு கல் வாங்க கிடைக்கும். அந்த சைஸு கல் வாங்கி கட்டினாலும் பட்ஜெட்டு நிற்காது, எகறிடும். அதனால இப்போதைக்கு சிம்பிளாக அந்த இடத்துல செய்யக்குள்ள டக்குன்னு வேலை முடியக்குள்ள ஒரு ஐடியா என்னென்னா சிமெண்ட்டு கல் வச்சு கட்டியே தான் ஐடியா. அதனால தான் சிமெண்ட்டு கல் வச்சு கட்டி போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டெப்பெல்லாம் கட்டி ஒரு முடியும் தருவாயில் வந்து நிற்கு நிற்கிது. இந்த மாதிரி தான் மண் தோண்டி மேலே போயிட்டே இருந்தோம். கீழே மேலே மொத்தம் ஒன்பது ஸ்டெப் உண்டு இந்த இடத்துல. எல்லாமே அந்த கடவுள் கருணையில் இந்த ஸ்டெப்பு வேறு நடக்கிற நாள் மட்டும் மழையே பெய்யலை. அதனால பெரிய அளவு கஷ்டம் இல்லாமல் அப்படியே போச்சு. ஆனால் நான் முதல்ல சொன்ன மாதிரி ஸ்டெப்பை எப்படி கெட்டி முடித்தோமோ அதுலேருந்து நமக்கு அப்போலேருந்து மழை பிடிக்க ஆரம்பிச்சிது. மேலே தார்ப்பா கட்டி தான் தேய்க்க ஆரம்பித்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா கீழத்தம் பார்த்தீங்கன்னா கல் பாறை கல் மாதிரி இருந்ததுனால ஒரு ஸ்டெப்பு வந்து காங்கிரீட்டை போட்டுட்டோம். மேலே உள்ள கல் எல்லாமே சிமெண்ட் கட்டையில் கட்டி எடுத்துட்டோம். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஒன்று ஒன்று ரெண்டு பிழைகள் எல்லாம் இதில் வந்து, ஏன்னா சில இடங்களில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்காரனாலும் சரி கண்ட்ராக்ட் ஆனாலும் சரி ஒரே ஒரு டைலாக் விடுவாங்க, இருக்கிறத வச்சு சமாளிங்கன்னு. ஆனால் அந்த சமாளித்து வேலை செய்யும்போது ஒன்று ரெண்டு பிரச்சனை வரும். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க இடத்துலையும் சின்ன ஒரு சிக்கல் வந்தது. அது என்னன்னு வேலை தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக புரியும், நான் சொல்ல மாட்டேன், கண்டுபிடிச்சிடுங்க. ஆனால் அந்த வேலையை நான் திருத்தி எடுத்துட்டேன். ஏன்னா நிறைய பேர் நடந்து வர பகுதி எப்பவும் பார்க்க பகுதின்னு நான் என் கண்ட்ராக்டர் சொன்னேன். அதனால் நம்ம இந்த வேலையை எப்போவுமே பா நடந்துட்டு வர்றதுனால இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறதுனால அது ஒரு அழகாக இருந்தால் நல்லா இருக்குன்னு சொன்னேன். ஏன்னா இந்த வேலையில் சின்ன ஒரு தப்பு நடந்துட்டு அந்த தப்பு என்னென்னு நல்ல வேலை தெரிஞ்ச ஆளுங்க கரெக்டாக கண்டுபிடிச்சிடுவாங்க. கண்டுபிடிச்ச ஆளு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி மழைன்னு சொன்னால் அடிக்கடி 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 மழை வந்துகிட்டே இருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பேருக்கு வேலைக்கிட்ட ஆச்சு. நானும் நல்லா கஷ்டப்பட்டேன் அந்த இடத்துல. என்ன கூட நின்னா கையாளும் நல்லா கஷ்டப்பட்டாங்க. அதனால் சிறப்பாக அதை கட்டி முடித்து அது நடக்கும்போது ஒரு வேலை முடிச்சுட்டு நம்ம அதில் நடந்து மேலே போகும்போது ஒரு தனி ஒரு மனசுக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி தோன்றும். ஏன்னா நம்ம ஒரு கட்டடக்கலையை அனுபவித்த ஒரு கலையாக செய்யணுங்க தான் அந்த வேலைக்கு மேலே நமக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும், ஒரு அன்பு இருக்கும். அந்த அன்பு எனக்கு எப்போவுமே உண்டு. அதை முடித்து அப்படியே நின்று பார்த்து அதோட அழகை பார்த்து அப்படியே நடந்து அப்படியே லாபம் நஷ்டம் இந்த லாபம் நஷ்டம்னு சொல்லிட்டு ஒன்பது படி எண்ணி விட்டுரு. ஏன் லாபம் நஷ்டம் இல்லை பார்க்கணும்? இந்த அளவு பார்த்து தான் கட்டணுமா கேட்டால் எல்லாமே அளவு பார்த்து தான் கட்டணும். கட்டுற மாதிரி இருந்தாலும் சரி, ஒரு கண்டத்துக்கு போகிற வழியாக இருந்தாலும் சரி, கரெக்டாக லாபத்தில் முடிய மாதிரி தான் இருக்கணும். ஏன்னா இந்த இடத்துல அவங்க ஒரு விவசாயம் பார்த்து அதில் ஒரு லாபம் ஈட்டணும் இல்லையா, அதுக்காகத்தான் இந்த படியும் கரெக்டு ஒன்பது படிக்கிட்ட வந்திருக்கு. கரெக்டு அளவில் நம்ம செய்து வச்சுருக்கோம். பொக்கமும் நல்ல ஒரு ஆள் ஏறக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. இந்த வேலையை முழுசாக பார்த்தவங்க, வீடியோவை முழுசாக பார்த்தவங்க கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வேலை எப்படி இருக்குது, இதில் உள்ள நான் சொன்ன சின்ன ஒரு குறை இருக்குன்னு சொன்ன என்ன குறை எல்லாமே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய கொத்த வேலை சம்பந்தமான வீடியோக்கள் வரும். நம்ம Kanyakumari Kothanar YouTube channel இருக்குது, ஃபேஸ்புக் சேனல் இருக்குது, எல்லாத்துலேயும் இணைஞ்சி.